Welcome to Sasi media. இன்னைக்கான மதிய நேர ஓட்டுகள் நான் வந்து கொடுக்க வந்திருக்கேன். ஸோ இதில் ஓட்டிங்கில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத அப்படியே லைவோட கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் இடத்தில் இருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா தான். திவ்யாவுடைய ஓட்டுகள் 1,30,330 ஓட்டுகள் வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க. நேற்றே சொல்லியிருந்தோம் திவ்யாவுடைய ஓட்டுகள் வந்து அதிகரிக்கும், அவங்க முதல் இடத்துல வர. ஏன்னா எந்த ஓட்டிங் எங்கே போய் பார்த்தாலுமே திவ்யாவுக்கு ஓட்டுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் அவங்க ஃபர்ஸ்ட் வாரம் பண்ணதுக்கு இப்போ வந்து ஓட்டுகள் வருது. இவங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப்பாக இவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது. சாண்ட்ரா விட்டு இவங்களும் வெளியில் வந்து தனியாக எல்லாரு கூடயும் ஜெல்லாகி ஒரு கேம் ஆடணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது சாண்ட்ரா 15.36%, 1,28,132. இவங்களுக்கான ஓட்டுகள் கம்மியாகிட்டு தான் வருது, அதிகமாகலை. ஏன்னா இப்போ நேற்று வரைக்கும் 1000 இருந்தது, இப்போ 2000 அப்படியே கம்மியாகுது. இன்னைக்குள்ள நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. விக்கல்ஸ் விக்ரம் இவங்களை தாண்டி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இன்னைக்கு கேமை பார்த்தா தான். இவங்களும் குரூப்பீசத்தை தான் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறது தப்புன்னா, அதாவது தளபதி சொல்லுவார்ல, அவங்க பாசிசனா நீங்கள் என்ன பாயாசமான்னு, அந்த மாதிரி அன்பு கேங்கை அடிக்க நான் ஒரு கேங்கை உருவாக்குறேன், அப்போ அவங்களுக்கு வந்த பேர் தான் உங்களுக்கும் வரும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தது விக்ரம், அவர் பார்த்தீங்கன்னா 13.89%, 1,15,881. மிட் நைட்டில் பார்வதி கொஞ்சம் ஓவராக போக இவரும் வார்த்தையை விட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம விக்ரமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் விக்ரமுடைய கேமை நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் இத்தனை வாரத்தில் விக்ரமுடைய கேம் நல்லா தான் இருக்குது, பேச ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கு யார் எதிரியாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அதை கமருதீனா இருந்தான்னா பார்வதியாக இருந்தான்னா யாராக இருந்தாலும் ரெண்டு கை பாத்துறேன்ட்டு வராங்க. ஆனால் இவரை இந்த இடத்துக்கு கோத்து விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான். போன வாரம் அவர் வந்து அந்த விஜேஎஸ் வந்து அந்த டாஸ்க்கை ரிவீல் பண்ணாங்கல்ல, சீக்ரெட் டாஸ்க்கை. அப்போ அவர் மனசு கஷ்டப்பட்டு சில வார்த்தைகள் சாண்ட்ராட்ட சொன்னாங்க. அதை பிடிச்சி அப்படியே அவங்களுக்கு அதை பிடிக்காம த்ரெட்டன் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி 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 இவரை வந்து தனிச்சு இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. கேம் வைஸ் அவங்க நல்லா பண்ணியிருந்தாலும் கேரக்டராக பார்க்கும்பொழுது அவங்களுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகும். யார்? சாண்ட்ரா பிரஜனுக்கு. அடுத்தது பார்வதி 13.51, 1,12,743. அதாவது இந்த வாரம் அவங்களுக்கு வாக்குகள் குமிஞ்சிருக்கு. இத்தனை வாரம் இருந்ததை விட இந்த வாரம் அவங்களுக்கு வாக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, கண்ணில் அடிபட்டதன் காரணமாக ஓட்டுகள் வந்துருச்சு. மற்றபடி வீட்டுக்குள்ளே இருக்கிற அதே பார்வதி தான் இந்த வாரமும், ஒன்றும் பெருசாக எந்த மாற்றங்களும் வரல. உண்மை என்னன்னா இவங்க அவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க, சாண்ட்ராட்டையும் பிரஜன்ட்டையும் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உண்மை தெரியல. மிட் நைட்டில் இவங்களை காலி பண்ணுறதுக்கு திவ்யா, சாண்ட்ரா ப்ளஸ் பிரஜன் இவங்கெல்லாம் ஒரு பிளான் போட்டாங்க. கமர்தீன்கிட்ட போய் உன்னை யூஸ் பண்ணுறா அப்படி இப்படின்னு. இவங்க ஒரு டீம்னா இவங்களை தனியாக போய் அடிக்க தேவையில்ல. அது தெரியாமல் இன்னைக்கு நாமினே ஒஸ்ட்டு பெஸ்ட்டில் கூட இவங்க எல்லாம் ஒன்றா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கனி பேர் தான் சொல்கிறாங்க.
இவங்க தான் மாட்டியிருக்காங்க, பின்னாடி இவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அடுத்தது திவாகர் 7.73, 64,463. அதாவது இவருடைய ஓட்டுகள் கம்மியாகிட்டு வருது, பார்வதி ஓட்டுகள் மேலே ஏறுது. இவரை பற்றி சொல்லணும்னா இன்னைக்கு 2 மணிக்கு மேலே ஒரு தனி வீடியோ போடுறேன். இவருக்கு ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அது இந்த வீடியோவில் நம்ம பேசினோம்னா சரிப்பட்டு வராது. அவ்வளோ விஷயங்கள் இவர் மேலே புகாராக வந்துகிட்டு இருக்கு. அதை நான் வந்து ஒரு 2 இல்லைன்னா 3 மணிக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக நான் போட்டுடுறேன். அதே போல் இன்னைக்கு காலைல வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. காலைல வீடியோ போட்டேங்க. என்னாச்சுன்னா 6 மணிக்கெல்லாம் போட்டுட்டேன். ஒரு 40 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வீடியோவில் பாதிக்கு மேலே சவுண்டு வரல, பிரச்சனையாக இருந்தது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை டெலீட் பண்ண வேண்டிய சூழலாச்சு. நான் வந்து 2 மணிக்கு மிட் நைட் வீடியோ போடுவேன், என்ன நடந்தது அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு 3 மணிக்கு மேலே ஓட்டிங் இதெல்லாம் பார்த்துட்டு 3-4 மணிக்கு இந்த வீடியோலாம் ரெடி பண்ணிட்டு தான் படுப்பேன். படுத்துட்டு காலைல 6 மணிக்கு ஏஞ்சி போட்டால் சவுண்டு ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் பாதிக்கு மேலே சவுண்டு இல்லை அப்படின்னும் போது யாரும் பார்க்க முடியாது, வேஸ்ட்டு தானே. அதனால அது ஒரு மாதிரி நெகட்டிவாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக டெலீட் பண்ணிட்டேன். அந்த தவறுகள் இனிமேல் நடக்காது. இன்னைக்கு காலை வீடியோ போடாததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சுபிக்ஷா இந்த இடம் தான் மாற்றத்துக்கு. இங்கே யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியானா இருந்த இடத்துல சுபிக்ஷா வந்துட்டாங்க. இப்போ இங்கே ஓட்டு போட்டவங்களாம் யார் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். நேற்று நைட்டு லைவ் பார்த்தவங்க எல்லாருமே சுபிக்ஷாவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. 1 hour episode பார்த்தவங்க கூட போட்டிருக்க வாய்ப்பில்லை, லைவ் பார்த்தவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா லைவ்ல தனித்து விடப்பட்டாங்க இவங்க. அதுக்கு தான் ஒருத்தவங்கள ஓவரா அடிக்கக்கூடாது. இந்த வாரம் வெளியில போயிடுவாங்கன்னு நினைச்ச ஒரு கண்டஸ்டண்ட்டை இவனுங்க அடிச்சு அடிச்சு மக்களுக்கு ஒரு சிம்பத்தியை ஏன்டா போட்டு இந்த பொண்ணு அடிக்கிறாங்க, இந்த பொண்ணு என்னடா தப்பு பண்ணுச்சு, ஜட்ஜஸ் தப்பு பண்ணாங்க, இவங்களை ஏன் ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் இருந்தது. அது இவங்க அதுதான் பிரஜனுக்கு சென்றாவுக்கும் இந்த ரகசியம் தெரியல. ஒயில் கார்டில் போனவங்க ஒருத்தவங்களை ஓவரா கார்னர் பண்ணா அவங்களுக்கு ஓட்டு விழுந்துரும்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரையும் பெருங்கூட்டத்தை கூட்டு வந்து ஜெயிலுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே 5 பேர் தான் இருந்தாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா கனி, சபரி, சுபிக்ஷா, அதுக்கப்புறமேட்டு விக்ரம், அமித். இவங்க 5 பேரையும் கார்னர் பண்றாங்க. எல்லாரும் போய் வெளியில உட்காந்துக்கிட்டு இவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கிண்டல் பண்ணிக்கிட்டு தப்பா பேசிக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தனால இது வந்து ஒரு மாதிரி ஆச்சு. ஆனால் அரோரா வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் வந்துட்டு போனாங்க. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னா இவங்களுக்கு ஓட்டை போட்டாங்க. ஆக்சுவலாக இவங்களை இந்த வாரம் வெளியில அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்த ஒரு விஷயம் இவங்க பண்ண விஷயத்தினால அப்படி ஆயிடுச்சு. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா லைவ் பார்க்குறவங்களுடைய 1 hour episode பார்க்குறவங்களுக்கு பெருசாக நிறைய விஷயம் தெரியாது, லைவ் பார்க்குறவங்க நிறைய விஷயம் தெரியும். அதனால இப்போ என்ன ஆச்சுன்னா இவங்களுக்கு ஓட்டுகள் குமிஞ்சிருச்சு. வியானா கீழே வந்துட்டாங்க அப்படிங்கிறது. வியானா ரொம்ப கீழே வந்துட்டாங்க. அடுத்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரோரா. அரோரா அடுத்த இடத்துல தன்னை காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிறது. அரோராவோட இடம் அவங்கள்ட்டே இருக்குது. 6.82% வந்து வியானா சுபிக்ஷாவுடைய ஓட்டு வந்து 57,000. அடுத்த இடத்துல இருக்கிற அரோரா பார்த்தீங்கன்னா 56,891 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா இந்த வாரம் பெட்டர் தான், ஓகேங்களா? எத்தனை பேருக்கு என் கருத்தில் உடன்பாடுன்னு தெரியல. ஏன்னா முந்தைய வாரங்களை கணக்கு பண்ணும்போது திவாகரோட ஒரு சண்டை, பேச வேண்டிய இடத்துல பேசினாங்க, பார்வதியே எதிர்த்து நின்னாங்க, டாஸ்க் ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. கம்பேர் பண்ணும்போது ஓகே அப்படின்னு தோணுது. இவங்களை அனுப்புவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா பார்வதி கூட கமருதீன் சேராமல் இருக்கணும்னா இவங்க கூட இருந்தால் அது நடக்கும். அதனால சில பிரச்சனைகள் பார்வதிக்கு அவங்களுக்குமே வரும், பாருங்க கூடி சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால அரோராவை அனுப்புவாங்களான்னு கேட்டால் எனக்கு நம்பிக்கை இல்லை. அடுத்த இடத்துக்கு வியானா வந்திருக்காங்க. 6.79, 56,616 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. வியானாவை பற்றி என்ன சொல்கிறது, அவங்க வந்தப்போ ரொம்ப மூணாவது வாரம்லாம் ரொம்ப ஃபயர் விட்டாங்க எல்லாரையும் இது பண்ணும் பொழுது. ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா அப்படியே கம்மியாகிட்டே வருது. அது என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக வரணும். இப்போ நேற்று வந்து சுபிக்ஷா வந்து அவர் ரெண்டாவது இடத்துக்கு டிசர்வ் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இதை இத்தனை நாள் ஏன் சொல்லாமல் இருந்தீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஒன்றா சில விஷயம் டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்களே எப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க. குரூப் வீட்டுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணுறது இல்லைல்ல. அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்தது ரம்யா 6.68, 55,712. இவங்களுக்கு வந்து ஒரே விஷயம்தான், சுபிக்ஷாவுக்கு ஏன் ரெண்டாவது இடம் கொடுத்த அப்படிங்கிறத தாண்டி அரோராவுக்கு ஏழாவது இடம் கொடுத்ததுலையும் இவங்களுக்கு வருத்தம் இருக்குது. நைட்டு மிட் நைட்டில் உட்காந்து பேசினாங்க. எல்லாத்தையும் தாண்டி கனியை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. கனியை போட்டு கொடுத்தாங்க. என்னன்னா, உன்னை பற்றியே ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேவலமாக சொல்லிட்டு இப்போ உனக்கு ரெண்டாவது இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டாங்க. எஃப்ஜே, ரம்யா இவங்கெல்லாம் வந்து கனியை விட்டு வெளில வந்துட்டாங்க. இப்போ கனி கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொன்னா சவரி இருக்காப்புல, நீ என்ன சொன்னாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இருக்காப்புல. விக்கல்ஸ் விக்ரமும் அடிக்கடி அவங்க கிட்ட அவங்க சொல்றதை கேட்குறாப்புல, அவ்வளோதான். இப்போ என்ன ஆச்சுன்னா பெருங்கூட்டம் அங்கே இருக்குது. சாண்ட்ரா, பிரஜன், அதுக்கப்புறம் திவ்யா, அவர் பேர் என்ன, கமருதீன், பார்வதி, தி வாட்டர்மெலன் எல்லாம் இப்படி இப்படி போயிட்டாங்க. கானா வினோத் எல்லாமே அந்த பக்கம் போயிட்டாங்க. அவங்க ஒரு கூட்டம் சேர்த்துட்டாங்க. ஓகே, இப்போ கடைசி இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி தான். 6.67, 55,701. ஸோ கனியா ரம்யாவா அப்படின்னு பார்க்கும்போது கனி மேலே கையை வைக்காம ரம்யா மேலே தான் கையை வைப்பாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா வியானா 56,000 இருக்காங்க, அரோரா 56,000, சுபிக்ஷா 57 போயிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது சுபிக்ஷாவை. இப்போ 56, 55 இந்த ரெண்டு கேட்டகரியில் பார்க்கும்போது அரோரா, வியானா, கனி. ஆனால் கனி இந்த வாரம் ஓகே தான். இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு கேம் நல்லா விளாண்டாங்க. அவங்கள ஒஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஏப்பா எதுவுமே பண்ணாதப்ப அவங்களுக்கு எதுவும் கொடுக்காத, சும்மா இருந்தப்ப பெஸ்ட்டுன்ட்டு இப்போ ஒஸ்ட்டுன்றாங்க. பல இடங்கள்ல தனக்கு என்ன கேட்கணுமோ அதை கேட்டாங்க, கேம் விளையாண்டாங்க. குரூப்பிசம் எனக்கு தெரிஞ்சு பண்ணலை. ஆனால் சபரியை முதல் இடத்துல ஏன் நிற்க வச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஒரு 2-3 கொடுத்துருக்கலாம். ஏன்னா சபரி வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு ஒரு பேர் இருக்குல்ல இவங்களுக்குள்ள, அதுக்கு கன்சிடர் பண்ணியாதான் அவங்களை கொஞ்சம் மாற்றிருக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் 2 இடத்த கொஞ்சம் மாற்றிருந்தாவே இவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது. பட் 3 பேர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, அமித்தும் அதில் இருக்காரு அப்படின்னும் போது அவருடைய எண்ணமும் இருக்கும்ல, இது வேணான்னா அவர் வேணான்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அதுதானே தவிர கனி இந்த வாரம் பெட்டராக தான் ப்ளே பண்ணாங்க. பட் அவங்களுக்கு ஒஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த ஓட்டிங்லேயே 55. ரம்யாவும் அதே இதில் தான் இருக்காங்க. ஸோ வியானா, ரம்யா, கனி யார் போக போகிறா அப்படிங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அரோராவும் இருக்காங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நான் 2 இல்லைன்னா 3 மணிக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். ஏன் வாட்டர் மிலனை வந்து வெளில அனுப்புறதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம்.